அனைவருக்கும் வணக்கம். யார் யார் ரசமணியை கட்டிட்டால் நான் சகலகலா வல்லவனா மாறிடுவேன் அப்படின்னு ஊரு ஊரா தெரு தெருவா ஒவ்வொரு மகான்களையும் போய் பார்க்கறது. கடைசியாக அவங்கள்ட்ட கொத்தடிமை மாதிரி உட்கார்ந்து வேலை செய்கிறது. கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேன். நீங்கள் என்ன செலவழிங்க, காசை கொட்டி கொடுங்க, உங்கள் ரத்தத்தை சிந்தி விற்று கொண்டு போய் கொடுங்க, காசை வாங்கிடுவேன், மேட்டை சொல்லவே மாட்டேன். அவர்களுக்கான சிறப்பு பதிவு இன்று. அது மட்டும் இல்லை, கட்டு வகை எத்தனையோ கட்டு, உப்பு கட்டுறது, அதாவது ரசமணியை கட்டுறது, இதுகள் பூரா என்னென்ன கட்டுகள் இருக்குன்னு சொல்கிறேன். இந்த கட்டுகளை எப்படி இப்போ கட்டுறது, அதாவது நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நாதம் விந்து, இது தெரியாதவன் எவனும் எந்த காரியத்தையும் ஜெயிக்க முடியாது. ஸோ நாதம் விந்து இது ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கட்டும். சத்துரு மித்திரன்னு வச்சுக்கிறீங்க, சரியா? சத்துரு மித்திர அப்புறம் போவோம். ஃபஸ்ட்டு நாதம் விந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கட்டக்கூடியது என்ன என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நோட் பண்ணிக்கிறீங்க, எழுதிக்கிறீங்க. நீங்கள் லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணு, ஒவ்வொன்றையும் பிரித்து போடுவாங்க. ரசமணியை கட்டுறதுக்கு ஒரு கிளாஸு, அதுக்கு 10,000. இப்படி ஒவ்வொன்று வெடியுப்பை கட்டுறதுக்கு ஒரு கிளாஸு, அதுக்கு 10,000. இப்படி சொல்லுவானே ஒழிய ஒரு புக்லெட்டை கொடுத்துருவாங்க. ஆனால் கட்ட மாட்டேன், போ வீட்டில் கட்டிப்பாரு அப்படின்ட்டு விட்டு அனுப்பிடுவாங்க. மேட்ரு முடிஞ்சுச்சு. ஆனால் இது அப்படி இல்லை. என்னுடைய சித்தர்கள் எழுதின புஸ்தகத்தை நான் அப்படியே வாசிக்கிறேன். மனம் இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு 4 பேருக்கு போகிறதுக்கு ஷேர் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. நன்றி. நாதம் விந்து சரக்கு விவரம். லிங்கம் வந்து நாதம், கல்லுப்பு வந்து விந்து. லிங்கம் நாதம், கல்லுப்பு வந்து விந்து. ஒன்று இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கட்டும். அப்ப லிங்கத்தை கட்டணும்னா எதை சேர்க்கணும்? கல்லுப்பு. அதாவது நிமிலை நாதம், வெள்ளை விந்து. வெள்ளைங்கிறது ஒரு பசனம். அதாவது நிமிலைங்கிறது நாதம், வெள்ளைங்கிறது விந்து, ரெண்டும் ஒன்றோடு சேர்ந்து கட்டும். மேட்ருக்கு வர்றேன், முக்கியமான மேட்ரு, தேவரகசிய மேட்டர். கெந்தி நாதம், ரசம் விந்து. ரசம் விந்து, சரியா? கெந்தி வந்து நாதம், ரசம் விந்து. ரச கெந்தி மெழுகு, இது வைத்தியர்களுக்கு அத்துபடி.
சும்மா செஞ்சிடக்கூடாது. நல்லா பாருங்க, எவன் ஒருவன் ரசமணி கட்டன்னு நினைக்கிறானோ, ரசத்தை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்தப்படி சுத்தி பண்ணணும். அதை சுத்தி பண்ணாம நீங்க இதில் இறங்குனீங்கன்னா நீங்க மட்டுமில்ல, உங்கள் சந்ததிகள் உங்கள் பரம்பரைகள் செத்து செத்து மடியும். காரணம், சிவனுடைய விந்து ரசமணி. ஸோ ரசம் அகில உலகத்தையும் வசப்படுத்தும், இது எல்லாருக்கும் தெரியும். அந்த ரசத்தை சுத்தமான எந்த அளவுக்கு அதில் 8 வகையான தோஷம், அது ஆரம்பிச்சேன்னா 1 மணி நேரம் ஆகும். 8 வகையான தோஷத்தை நீக்காமல் எவன் ஒருவன் ரசமணியை கட்ட நினைக்கிறானோ அவன் சந்ததிகளுக்கு பிரச்சனை. நான்லாம் இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா ஆரம்பத்தில் நம்ம கட்டி பழகிக்கிடுவோம், அப்புறம் வந்து சுத்தி பண்ணுவோம் அப்படின்னு இறங்கினேன். வீணாக போச்சு. ஸோ என் லைஃப் வீணாக போச்சு. அதே மாதிரி நீங்கள் வீணாயிடக்கூடாது. எந்த அளவுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ரசத்தை சுத்தி பண்ணுறது எப்படின்ட்டு, அதை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. இப்போ ரசம், அதாவது ரசம் விந்து கெந்தி நாதம். கெந்தி வந்து நாதம், ரசம் வந்து விந்து, ரெண்டும் ஒன்றோடு சேர்ந்து கட்டும். பூநாகம் நாதம். பூநாகம்னா என்ன சொல்லக்கூடாது, ஏன்னா அது ஒரு உயிர். இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா பாவத்தை பண்ணாதீங்க, தயவு செய்து இதை மட்டும் செய்யாதீங்க. இந்த வீரக்கட்டுன்னு இருக்குல்ல, அதை மட்டும் செய்யாதீங்க. காரணம் பூநாகம், அது பேரை சொன்னால் நீங்கள் அந்த பாவம் என்னைய பிடிக்கும், அதனால் நான் வேண்டாம். பூநாகம் தெரிஞ்சவன் கட்டு, ஏன்னா தெரிஞ்சவன் தப்பு பண்ண மாட்டேன், தெரிஞ்சவன் தப்பு பண்ண மாட்டேன், அதனால் தெரிஞ்சவன் கட்டு. பூநாகம் நாதம், வீரம் வந்து விந்து, ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கட்டும். பூநீர் நாதம். பூநீர்னா என்ன தெரியுமில்ல உங்களுக்கு? பூமியில் பூக்கக்கூடிய பூ, பூநீர். அந்த பூநீர் நாதம். சூடன் விந்து, இரும்பு நாதம், எவச்சாரம் விந்து, காந்தம் நாதம், கல்மதம் அதாவது காந்தம் நாதம், கல்மதம் நாதம், செம்பு நாதம், சிலாசித்து விந்து, நாகவங்கம் நாதம். நல்லா பாருங்க, நாகவங்கம் நாதம், பூரம் வந்து விந்து என பெயர் விளங்குவதுமின்றி அவ்விரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கட்டும். இப்ப மிக மிக எளிய வழியில சொல்லிட்டேன். இதை இறைவன் அருளால் நீங்கள் செய்து வெற்றி பெற இறைவனை நானும் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.